6 வருடங்களுக்கு பிறகு 2019 நிகழ்ந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஒரு மாபெரும் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது, இந்த தீர்ப்பு, இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன, இதில் அதிமுக என்கிற கட்சி என்ன பங்காற்றி இருக்கிறது, இதில் திமுக எப்படி வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
2019 பிப்ரவரி தொடக்கத்திலேயே இந்த பிரச்சனை வெளிவருகிறது. பொள்ளாச்சியில் ஒரு பெண் எனக்கு பாலியல் துன்புறுத்தல் ஒரு குறிப்பிட்ட நபர்களால் எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அது ஒரு நபர் இல்லை, அது ஒரு டீம். அடுத்தடுத்து பல்வேறு நபர்கள் அவர்களோடு இணைந்திருக்கிறார்கள். பலரும் சேர்ந்து அந்த பெண்ணை துன்புறுத்தி இருக்கிறார்கள். திருநாவுக்கரசு, சதீஷ், அருளானந்தம் அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களை அந்த வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வருது. அதிமுகவை சேர்ந்த பெரிய தலை அமைச்சர்களின் மகன்கள் இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்தது. குறிப்பாக பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் வந்து பிப்ரவரியில் இந்த நிகழ்ச்சி நடக்குது, மார்ச் 6ஆம் தேதி வாக்கில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அப்போது அந்த ப்ரெஸ்ஸை எல்லாம் மிரட்டி அவர்களோடு சண்டையிடுகிறார். பெண்களை தங்களது தேவைக்கு பயன்படுத்தி கொண்டது மட்டும் இல்லாமல் கவுன்சிலருக்கும் சிலருக்கு பகிர்ந்து அளித்ததாக தகவல்களும் வெளிவந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதில் கத்திய அந்த அலறல் சத்தம், அது வந்து அண்ணா வேண்டாண்ணா வேண்டாண்ணான்னு சொல்லி அந்த பெண் கத்துகிற அந்த குரல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. நீங்கள் வெறுமனே ஒரு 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 குறிப்பிட்ட நபரோ ஒரு 2 பேரோ சேர்ந்து ஒரு பெண்ணுக்கு இழைக்கிற அநீதி கொடுமை என்பது வேறு. தொடர்ந்து பல்வேறு பெண்களை வக்கிரமாக துன்புறுத்தி படிய வைப்பது, அவர்களை அச்சுறுத்தி அதில் இன்பம் காண்பது, அதையெல்லாம் இந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஷேடிஸ்ட் எப்படி இயங்குவார்களோ அப்படி இயங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நெட்வொர்க் மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குழுவை தங்களுக்குள்ள ரகசியமாக உருவாக்கி கொண்டு அந்த வாட்ஸ்அப் குழுக்குள்ள இந்த வீடியோக்களை பகிர்வது. கிட்டத்தட்ட 270 பெண்கள், அதற்கும் மேலாக பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. கிட்டத்தட்ட 1100 வீடியோக்கள். அவ்வளோ வீடியோக்களையும் எடுத்து இந்த வாரம் இந்த பெண்ணோட இப்படி எடுத்தோன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பகிர்ந்து கொள்வது, இதை வந்து ரகசியமாக பகிர்ந்துக்கிடுறது, இப்படிங்கிற வேலையும் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொடுமை என்னென்னா, திருநாவுக்கரசுங்கிற நபரினுடைய ஒரு பண்ணை வீடு இருக்கிறது. அந்த வீட்டுக்கு பொண்ணுங்களை அழைச்சிட்டு வர்றது, வெளியில் சத்தம் கேட்காம இருக்கிறதுக்காக அந்த வீட்டினுடைய நாலாபுரம் சுற்றி அந்த அறைக்குள் சவுண்ட் ப்ரூஃப் போட்டு, கத்துனா சவுண்டு வெளியில் கேட்கும் இல்லையா, சவுண்ட் ப்ரூஃப் போட்டு, அதாவது ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு சவுண்ட் ப்ரூஃப் போட்டு நம்ம பார்த்துருக்குறோம். தன்னுடைய கொடூரமான இச்சையை தீர்த்து கொள்வதற்காக இப்படி இவர்கள் துணிந்து இறங்கியிருக்கிறார்கள். சரி, இது ஒரு நபர் ரெண்டு நபர் தாண்டி செல்லும் போதே பிரச்சனை அதிகமாகும், இது வந்து தலைக்கு மீறி போகும், நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டோம்னு ஒரு உள்ளுணர்வு இதில் இணைந்திருக்கிற நபர்களுக்கு இருந்திருக்குமா இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட உணர்வே வரலன்னா அதற்கு பொருள் என்னன்னா, அதில் அதிமுகவினுடைய பெரிய கைகள்லாம் உள்ளே இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். இன்னும் கூடுதலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 250 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க குழந்தைங்கன்னு சொல்ல துணிந்தவர்களால் வெளியில் வந்து இதுதான் நடந்துச்சுன்னு சொல்ல முடியல. வெறும் 8 பெண்கள் தான் வெளியில் வந்து குற்றத்தை சொன்னார்கள். முதல்ல ஒரு பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து நிறைய கேஸ் வெளியே வர ஆரம்பிச்சுது. நிறைய பெண்கள் வெளியில வந்து இதை கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக பல்வேறு பேர், நாம் இதை இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். என்னன்னா, அது ஒரு கொங்கு பகுதி. கொங்கு பகுதியில் இருப்பவர்கள் மிக மென்மையானவர்கள், யாரோடும் நாகரீகமாக பழகுகிறவர்கள், ஏங்க வாங்க போங்கன்னு சொல்லி அந்த கொங்கு தமிழில் அதில் வந்து இயல்பிலேயே ஒரு மரியாதை உண்டு. இப்படியெல்லாம் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு மேன்மை உண்டு அப்படின்னு அந்த அந்த மேன்மை, ஒரு பாரம்பரியம், இதெல்லாம் இருந்த ஒரு சமூகத்தில் அந்த சூழலில் தான் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கூட்டமும் உருவாகி இருக்கிறது. அப்போ அது எப்படி உருவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாரம், திமுக ஆட்சி நம்ம கையில் இருக்குது, நம்ம பசங்க தான் செய்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம். சரி, இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாதிக்கப்பட்டதும் அதே பகுதியைச் சேர்ந்த அதே சூழலை சேர்ந்த மிடில் கிளாஸ், மிகவும் நலிந்த கஷ்டப்பட்ட பிள்ளைங்க. அப்போ பாதிக்கப்பட்ட பெண்களும் அதே பகுதியை சேர்ந்தவர்கள் தான். அப்போ அதை பற்றிலாம் கவலை இல்லை. அப்போ 250 பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள்ங்கும் போது அத்தனை பேரும் வெளியில வந்து சொல்லணும் இல்லையா? சொல்லுவதற்கு யாராலும் முடியவில்லை. அது இப்போ எது தடுக்குதுன்னா குடும்பமானம், அதையும் தாண்டி அதிகார பலம். நம்ம போய் சொல்லி என்ன நடந்துற போது, நம்ம பேர் கெட்ட பேரை தான் ஆகுமே தவிர இதனால் எந்த ஒரு மாற்றமும் நடந்து விடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு போக்கு இது ரொம்ப மோசமானது. இன்னைக்கு நீங்க யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை, அதாவது ஒரு பெரிய ஒரு டிராப், ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மோசம் நடந்து விட்டதாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அதிமுக ஒரு குற்றச்சாட்டை வைத்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டது. அது எவ்வளவு பெருசா பண்ணாங்க அப்படின்னா, சட்டசபைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்தது, அங்க பேட்ஜ் அணிந்து வந்தது, யார் அந்த சார்னு சொல்லி அந்த முழக்கங்களை இட்டது. இப்படி தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் மீது குற்றச்சாட்டு வருகிறது, அந்த பெண் குற்றச்சாட்டை கொடுக்கிறார். கொடுத்த அரை மணி நேரத்தில் அந்த ஆக்ஷன் எடுக்கப்படுது. 3 மணி நேரத்தில் அவர் மேல் நடவடிக்கை எடுத்து முடிக்கப்படுகிறது. அப்ப அந்த பிரச்சனைக்கான தீர்வு அடுத்தடுத்த கட்டமாக டக்கு டக்குன்னு நடக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஊதி பெருக்குகிற வேலையை இந்த அதிமுக செய்தது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண் அந்த பாதிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே அதை வெளியில் சொல்வதற்கு, சொன்னால் தனக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு சூழல் இங்கே நிலவுகிறது. இது ரொம்ப முக்கியமானது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க அதிமுக ஆட்சியில், அதுவும் குறிப்பா பொள்ளாச்சி பகுதியில் இருந்ததா? அப்படி இருந்திருந்ததுன்னா 250 பெண்கள் அந்த சொல்லப்பட்டது இல்லையா, அன்னைக்கு எல்லா பத்திரிகைகளும் எழுதியது இல்லையா, அந்த தகவல்கள் அடுத்த கட்டமாக அது பரிணாமம் அடைஞ்சு வந்திருக்கணும் இல்லையா? அப்படி நடக்கலை. அப்போ 8 பெண்கள் தான் வந்தாங்க. இன்னும் கூடுதலாக என்ன ஆச்சுன்னா, அரசு தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்ட அறிக்கையில் அந்த பெண்களின் பெயர்களை சுட்டிக்காட்டி, இதோட பொருள் என்னன்னா, அது ஒரு வகையான மிரட்டல். நீங்க வெளியில வந்து உங்களுடைய இந்த குற்றவாளிகளை பற்றி நீங்கள் தகவல் கொடுத்தால் உங்களுடைய ரகசியங்கள் வெளியில் சொல்லப்படும்னு சொல்லி பெயர்களை வந்து சொன்னாங்க. இது எல்லாம் வந்து அந்த அரசு பாதுகாப்பு எப்படி இருந்தது குற்றவாளிகளுக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 9 பேருக்கு குற்றவாளிகள்னு சொல்லி அவர்களுக்கு ஆயுள் முழுவதும் சிறை, ஒரு காலம் திரும்பி வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தண்டனையை கோவை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நந்தினி தேவிங்கிற அந்த நீதியரசர் கொடுத்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். நீங்க பெண்களை வந்து இப்படி ஈஸியா சூறையாடி விட்டு, பெண்களை வேட்டையாடி விட்டு, ஒரு வேட்டை விலங்கை போல ஒரு இரையை எப்படி வேட்டையாடுமோ அப்படி வேட்டையாடி விட்டு சுதந்திரமாக வெளியே தப்பி வந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படாத அளவிற்கு ஒரு வலுவான தீர்ப்பை இவர்கள் கொடுத்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சாட்சிகள் எதுவுமே 8 சாட்சிகள், 8 பேர் முதல்ல கொடுத்த அந்த அவர்கள் எவருமே இறுதி வரை பிறழ் சாட்சியாகவில்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. 250 பேர் வெளியில வரல, வெளியில சொல்வதற்கு தயங்கினார்கள். அப்படிப்பட்ட ஒடுக்குதல் இருந்த போதும் கூட பாதிக்கப்பட்டவர்களில் 8 பேர் இறுதி வரை தாங்கள் சொன்ன எந்த டீட்டெயிலையும் மாறல. இன்னொன்று, அவர்கள் கடந்த ஆட்சியில் அறிக்கையில் வெளியிட்டதன் மூலமாக அவர்கள் பெயரை வெளிப்படுத்தியது அந்த அரசு. ஆனால் இந்த அரசு இந்த முறை நடந்த 2021க்கு பிறகு நடந்த இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இந்த பெண்கள் யார் என்பதே பிறருக்கு தெரியாத மாதிரி, இன்வெஸ்டிகேட் பண்ற ஆபீசருக்கே தெரியாத மாதிரி, பேர் தெரியும், அவர்களுடைய டீட்டெயில் தெரியுமே தவிர முகம் தெரியாது, யார் எவருனே தெரியாது. அப்படி திரைமறைவில் அந்த பக்கம் வச்சு இன்வெஸ்டிகேஷனை மட்டும் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, இந்த பெண்கள் சொன்ன சாட்சிக்கும் அங்கே எடுக்கப்பட்ட தகவல்களுக்கும் அவர்களிடமிருந்து விசாரிக்கப்பட்டதற்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயத்தை எடுத்து இவர்கள் மேல்கோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றாலும் இவர்கள் இதைவிட கூடுதலான தண்டனைத்தான் பெறுவார்கள். நிர்பயா கேஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்த பிறகு இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகளை கொடுப்பது அப்படின்னு ஒரு சட்டப்பிரிவுகளை எல்லாம் இறுக்கமாக்கியதன் விளைவு என்னன்னா, அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மினிமம் 20 வருஷம், குறைஞ்சது 20 வருஷம். ஆனால் இவர்கள் செய்த அட்டூழியங்களுக்கு ஆயுள் முழுவதும் சிறைங்கிறத கண்டிப்பாக மேல்கோர்ட்டும் உத்தரவாதமாக தீர்ப்பு எழுதிவிடும். அப்போ நமக்கு இதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தீர்ப்பை மாற்றி எழுதுவதற்கான வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த ஆட்சி எவ்வளவு மோசமாக நடந்தது. அதிமுகவின் எடப்பாடி ஆட்சி காலம் என்பது எப்படி வெட்கக்கேடான ஒரு ஆட்சியாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு பொள்ளாச்சி சம்பவம் ஒரு சாட்சியாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றார், என்னால் கிடைத்த தீர்ப்பு, நாங்கள் இதை பெருந்தன்மையாக சிபிஐக்கு மாற்றினோம். அப்படி இல்லை, சிபிசிஐடியின் விசாரணை சரியாக நடக்கவில்லை. இன்னொன்று, அந்த நேரம் கனிமொழி அவர்கள் அங்க ஸ்பாட்டுக்கு போய் பெரிய போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். ஒரு வீரமிக்க ஒரு போராட்டத்தை நடத்தினார். ரொம்ப முக்கியமானது. நான் வந்து சிபிஐக்கு மாற்றியதன் விளைவாகத்தான் இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கூசாமல் இன்னும் கூடுதலா 2 வருஷமா 2 குற்றவாளிகளை இந்த குற்றவாளிகள்னு இந்த பட்டியலை சேர்க்கவில்லை. 9 பேர்ல 2 பேரை எலிமினேட் பண்ணி விட்டுட்டாங்க. கடைசி கட்டத்தில் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் சேர்க்கப்பட்டவர்கள். அப்போ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எலிமினேட் பண்ணப்பட்டு பல பேரையும் பாதுகாக்கிற வேலையை கடந்த ஆட்சி செய்தது. இன்னைக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்னு பேசுவதற்கும் இங்கே நடந்திருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நடவடிக்கை, பெண்கள் துணிந்து தங்கள் பிரச்சனைகளை, ஒரு நாள் ஒரு கேடு நடந்து விட்டதென்றால் அதை வெளியில் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பா நீதி கிடைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு தீர்ப்பை இந்த அரசு வாங்கி கொடுத்திருக்கிறது. இன்னும் கூடுதலாக என்ன அப்படின்னா, 2021 பேசிய, அதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு சபதம் விட்டிருக்கிறார். ஒழுங்கா கேஸை நடத்துங்க, இவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுங்கள், இல்லாத பட்சத்தில் நான் இவர்களுக்கான உரிய தீர்ப்பை வாங்கி கொடுப்பேன் சொல்லி அறிவிக்கிறார்.
அந்த அறிவிப்புக்கான வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு ராஜாக்களும் அவர்களை பூஜாக்களும் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதிகாரம் இருக்கிற காரணத்தினால சில ராஜாக்கள் தப்பித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை தாமதமானால் நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் சில மாதங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுடும். அந்த ராஜாக்களுடைய வேடம் கலைந்து விடும். உறுதியாக சொல்றேன், அடித்து சொல்றேன், இன்னும் 3 மாசத்துல சட்டத்தின் பிடியிலிருந்தும் இந்த ஸ்டாலினிடமிருந்தும் அவர்களால் தப்ப முடியாது.
ஸோ இதையெல்லாம் ஒப்பிட்டு பாருங்கள். பெண்களுக்கு கடந்த காலத்தில் நிகழ்ந்த அநீதிக்கு கூட நிகழ்காலத்தில் நீதி கிடைக்கிற ஒரு அரசாக இது இருக்கிறது. கடந்த கால ஆட்சி என்பது எவ்வளவு கேடுகட்டதாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த பொள்ளாச்சி சம்பவம் சாட்சியாக இருக்கிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.